Welcome to Salem Resale Real Estate. நம்ம சேனலுக்கு மொத மொத வந்திருக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களோட பட்ஜெட் தகுந்தாப்புல வீடுகள், வீட்டு மனைகள், தோட்டங்கள் எல்லாமே நம்ம சேனல் மூலிமா நம்ம விளம்பரப்படுத்துகிறோம். அந்த வீடியோவை பார்த்து டைரெக்டாக அவங்களுக்கே நீங்கள் கால் பண்ணி பேசிக்கலாம். அது இல்லாமல் ஒரு சொத்தை வாங்குறோன்னா கண்டிப்பாக லீகலாக பர்ஃபெக்டாக செக் பண்ணிவிட்டு அந்த சொத்தை நீங்கள் வாங்கிக்கோங்க. ஒரு சூப்பரான இடம் விற்பனைக்கு வந்திருக்குங்க. சேலம் டு சென்னை பைபாஸ் ரோட்டில் வரகம்பாடி ஊருக்குள்ளேங்க. பைபாஸ்லேருந்து வெறும் அரை கிலோமீட்டர் தான் இந்த ஊர். வரகம்பாடி ஊருக்குள்ளேயே முப்பது சென்ட் இடம் விற்பனைக்கு வந்திருக்குங்க. டோட்டலாக முப்பது சென்ட் இடம் விற்பனைக்கு வந்திருக்குங்க. நாற்பது அடி ரோடு வசதியோடு இருக்குங்க. நாற்பது அடி ரோடு வசதியோடு இருக்குங்க. ஒரு சதுரோட ரேட்டு ஆயிரத்தி இரநூறுவா சொல்கிறாங்க. நீங்கள் உடனடி கிரையம் பண்ணுறீங்கன்னா ரேட்டை பொறுத்த வரைக்கும் முன்னப்பெல்லாம் அனுசரித்து தருவாங்க. இடத்த நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா டிஸ்பிளேல இருக்க அந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க. பஞ்சாயத்து ரோட ஒட்டியே இருக்குங்க. நொச்சி வரகம்பாடி ஊருக்குள்ளேயே சேலம் டு சென்னை பைபாஸ் ரோட்டில் மாசினியாம்பேட்டைக்கு ரொம்ப ரொம்ப நியரஸ்ட்டாக வரகம்பாடி ஊருக்குள்ள பைபாஸ்லேருந்து வெறும் அரை கிலோமீட்டரில் பைபாஸ்லேருந்து வெறும் அரை கிலோமீட்டர்லேயே பஞ்சாயத்து ரோட ஒட்டியே நாப் முப்பது சென்ட் இடம் விற்பனைக்கு வந்திருக்குங்க. நாற்பது அடி ரோடு வசதியோடு இருக்குங்க. ஒரு சதுரோட ரேட்டு ஆயிரத்தி இரநூறுவாங்க. நீங்கள் உடனடி கிரையம் பண்ணுறீங்கன்னா ரேட்டை பொறுத்த வரைக்கும் முன்ன பின்ன அனுசரித்து தருவாங்க. நீங்கள் ஃபஸ்ட்டு இடத்த வந்து பாருங்கள். இடம் உங்களோட மனசுக்கு பிடிச்சா ரேட்டை பொறுத்த வரைக்கும் டைரெக்டாக நீங்கள் ஓனர்ட்டே நீங்கள் பேசிக்கலாம். டிஸ்பிளேல பாருங்க நம்பர் கொடுத்துருக்கேன், அந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க. அவரு இடத்த கூட்டிகிட்டு போய் காட்டுவாங்க. சேலம் டு சென்னை பைபாஸ் ரோட்டில் வரகம்பாடி ஊருக்குள்ளேயேங்க. மாசினாம்பேட்டைக்கு ரொம்ப ரொம்ப நியரஸ்ட்டாக வரகம்பாடி ஊருக்குள்ளேயே இந்த ஒரு இடம் விற்பனைக்கு வந்துருக்கு. இடத்த பார்க்கணும்னா டிஸ்பிளேல இருக்க அந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க. உங்களோட சொத்தை விற்கணும் அப்படின்னா நம்ம சேனல் மூலிமா நம்ம விளம்பரம் பண்ணி தரோங்க. இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க. நன்றி, வணக்கங்க.